அனைவருக்கும் வணக்கம். ஆலய பரிகார பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்பொழுது காரடையான் நோன்பு பற்றி தெரிந்து கொள்ளலாம். மாசியும் பங்குனியும் கூடும் வேளையில் நோற்கப்படுகிறது. மாசி மாத கடைசி நாள் இரவு ஆரம்பித்து பங்குனி மாதம் 1ஆம் தேதி காலை விரதத்தை முடிப்பர். இந்த விரதம் காமாட்சி, கௌரி, சாவித்ரி ஆகிய 3 தேவிகளுக்கு உரிய விரதம் என்று கூறுவர். பெண்கள் கடைபிடிக்கும் விரதத்தில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டிற்கான நோன்பு 15/3/19 பங்குனி 1ஆம் தேதி நடைபெறும். வெள்ளிக்கிழமை இந்த நோன்பிற்கு பூஜை நேரம் அதிகாலை 3:30 முதல் 5:30 வரை ஆகும். சுவாமிக்கு நெய்வேத்தியம் அடை, அதாவது அடையில் காராமணி அல்லது துவரை கலந்த அடை தயாரிக்கலாம். பணியாரமும் வைத்து வழிபடலாம். காட்டில் உயிர் பெற்று எழுந்த சத்தியவானுடன் சாவித்திரி அக்காட்டிலேயே நோன்பு அனுசரித்து அங்குள்ள மரப்பட்டைகளின் சிறு இழைகளை நூலாக்கி சரடாக அணிந்து கொண்டாள். பழங்களையும் காட்டில் கிடைத்த துவரையும் கொண்டு தேவிக்கு நெய்வேத்தியம் செய்து தேவியை பூஜித்தாள் என்பது வரலாறு. பூஜை செய்யும் பொழுது நாம் நுனி வாழை இலை போட்டு அதில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் சரடு, வெண்ணெய் வைத்து வழிபடுதல் வேண்டும். நோன்பு நோக்கும் போது வயதில் மூத்தோர் பூஜை செய்து முடித்துவிட்டு அம்பாள் படத்திற்கு ஒரு சரடு கட்டிய பின் இளையவர்களுக்கு கட்டிவிடுதல் வேண்டும். அதன் பிறகுதான் தாலி சரடு பெரியவர்கள் கட்டிக்கொண்டு பின் ஆண்களுக்கு உணவு பரிமாற வேண்டும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நோற்றேனே, ஒரு காலும் என் கணவர் என்னை பிரியாதிருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுதல் வேண்டும். மாசி சரடு பாசி படியும் என்பது பழமொழி. பாசி படிய வேண்டும் என்றால் பழமையாக வேண்டும். அத்துணை காலம் தாங்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்பது பொருள். சுட்ட அடைகளில் சில மறுநாள் காலை பசுமாட்டிற்கு தர வேண்டும். வாழை இலையை விட பலா இலைகளில் படையல் போடுவது சிறப்பாகும். ஏனென்றால் சாவித்திரி காட்டில் இருக்கும்போது பலா இலையில்தான் படையல் போட்டாள். இந்த நோன்பிற்கு மட்டும் மஞ்சள் சரடில் தாலி சரடில் மஞ்சளையும் சேர்த்து கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த நோன்பின் சிறப்பு என்னவென்றால் பிரிந்தவர் கூடுவர், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், கன்னி பெண்களுக்கு நல்ல குணமான கணவர் கிடைப்பார், தீர்க்க சௌமாங்கல்யம் கிடைக்கும். நாம் அம்பாளுக்கு கூற வேண்டிய ஸ்லோகம்.
மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மாங்கல்யே சி மாங்கல்யம் தேகிமே சதாம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பிகை தேவி நாராயணி நமோஸ்துதே என்று அம்பாள் சுதி பாடி நாம் அனைவரும் காரடையான் நோன்பை அனுஷ்டித்து தீர்க்க சுமங்கலியாக வாழ்வோமாக. வாழ்க வளமுடன்.